என்னப்பா, என்ன விஷயமா வந்திருக்க?
செட்டில்மெண்ட் இன்னும் பேசல, ஞாபகம் இருக்காப்பா? சீக்கிரமா பேசினா ரொம்ப நல்லா இருக்கும்.
சம்பளம் வேணும், ஆனா அதுக்கேத்த வேலை செய்ய மாட்டீங்க நீங்க.
<laughs> உழைக்க தெரிந்த இனம் எங்கள் இனம். போக்குவரத்து தொழிலாளியை குறை சொல்வது உனது அறிவீனம்.
நாளுக்கு நாள் நஷ்டம் கூடிக்கிட்டு இருக்கு இந்த கார்பரேஷன்ல. எங்கிட்டு கொடுக்கறது நாங்க சம்பள உயர்வு?
<laughs> கடுமையாக உழைப்பவர் நாங்கள். எங்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் நீ ஆட்சியே பிடித்திருக்க முடியாது.
மாச சம்பளம் கரெக்டா கொடுத்துடுறோம்ல,
நீ கொடுக்கிற சம்பளம் நிச்சயமா பத்தாதுப்பா, பிரச்சனை ஆயிரும்பா.
இதுக்கு மேல எதுவும் கொடுக்க முடியாதுப்பா. கொடுக்க ஆசைதான்ப்பா, ஆனா கஜானா காலியா போச்சே.
நீங்க பார்த்து நினைச்சா கொடுக்கலாமையா?
ஏகப்பட்ட இலவசங்களை அறிவிச்சுட்டோம்ப்பா. நகர பேருந்துல பயணம் செய்யற மகளிருக்கெல்லாம் இலவசம். உன்னைய மாதிரி கலட்டு பையன்லாம் ஃப்ரீயா போறாங்க பஸ்ல. எங்க சக்தியை மீறி ஊர்ல இருக்க பெண்களுக்கெல்லாம் உரிமை தொகை கொடுக்குறோம். அரசு கல்லூரி மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறோம். பள்ளி குழந்தைக்கு ஃப்ரீயா பிரேக்ஃபாஸ்ட்லாம் தரோம்.
இலவசங்களை கொடுத்து சோம்பேறி ஆக்கிட்ட தமிழ்நாட்டையே. ஆனா எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன். மேல இருக்கவன் கிழிக்கிறான், கீழே இருக்கவன் இழிக்கிறான், நீங்களும் ஏன் சேர்ந்து இம்சை பண்றீங்க? வெட்கம் மானம் எதுவும் இல்லாமல் எங்கள் தொழிலாளி பணம் பதினஞ்சாயிரம் கோடி ஆட்டையை போட்டு செலவழிச்ச ரிட்டையர்டான என் கம்பெனி தொழிலாளியை பிச்சை எடுக்க வச்சு அழகு பார்த்த காலி பணியிடங்களை நிரப்ப வக்கில்ல தீபாவளிக்கு தனியார் வண்டிகளை ஆபரேட் பண்ணி கார்பரேஷன் தலையில மசாலா அரைச்சிட்ட மசாலு நிச்சயமா அழிய போற நீ. மண்டக்கரும் பிடிச்ச ஆடாத. எங்க தொழிலாளி அமைதியா இருக்கான், ஏகப்பட்ட யூனியன்களை பிரிஞ்சிருக்க, அவனை ஒண்ணும் செய்ய முடியாது நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அவன் பொங்கியட போகும் காலம் நெருங்கி விட்டது. நீ கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நீ நிறைவேற்றல. எங்க கைகள்ல தான் உன்னோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ரிசல்ட் இருக்கிறத நீ மறந்துட்ட.
வாய மூடியா, உங்க ஓட்டையெல்லாம் நம்பி நாங்க இல்ல. போங்கயா போங்க.
அப்படியா? <laughs> பலே. உன் அகங்காரத்தையும் உன் அலட்சியத்தையும் எங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மூலம் அடக்குவோம். இது எங்கள் ஒற்றுமையின் மேல் ஆணை. போக்குவரத்து தொழிலாளி நெனச்சா நீ ஆயிடுவதோ தாங்கோலி, ஓ ஆட்டந்தான் ஆயிடும் காலி.